Praise the Lord. Good morning. Greetings to all the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. எண்பத்தி மூன்றாவது சங்கீதத்துடைய முதலாவது வசனத்துல பக்தன் ஆசா தேவனாகிய கர்த்தர் நோக்கி இவ்விதமாய் ஜெபிக்கிறார் பாருங்க. தேவனே, மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும் என்று சொல்லுகிறார். ஆமென். இந்த கால வேளையில நாம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணும், நாம் ஜெபிக்கணும், நம்முடைய வேண்டுதல்களை தேவனுக்கு தெரியப்படுத்தணும். ஆண்டவராகிய இயேசு சென்ற எல்லா இடங்களிலும் ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார், குஷ்டரோகிகளை சுகப்படுத்தினார், குருடர்களை பார்வையடை செய்தார், சப்பானிகளை எழுந்து நடக்க பண்ணினார். அவர் ஒரு அற்புதத்தை செய்வதற்கு முன்பாக அந்த வியாதிப்பட்ட இடத்துல அவர் கேட்கிறார் பாருங்க, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதான தேவைகளை நம் வாய் திறந்து ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிற போது அவர் நம் தேவைகளை அவர் சந்திப்பார், ஜெபத்தை கேட்பார். இதைத்தான் சங்கீதக்காரனாகிய ஆசா பண்ணுகிறார். தேவனே மௌனமா இராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும், எனக்காக யுத்தம் பண்ணும், எனக்காக வழக்காடும். இந்த காலை வேளையில நீங்க ஆண்டவரிடத்தை நீங்க ஜெபிக்கிற போது உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்தித்து எல்லா இடுக்கண்களிலிருந்தும் கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாப்பாராக. நம்புங்க, விசுவாசிங்க. God bless you. Have a nice day. Amen.